கோயமுத்தூர் மாவட்டம் சூலூரில் பழமை வாய்ந்த தையல் நாயகி உடனமர் வைத்தீஸ்வரன் ஆலயத்தில் கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து 48 நாட்கள் மண்டல பூஜை நடைபெற்று வருகிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு முன்னாள் அமைச்சர் எதிர்க்கட்சி கொறடா SP Velumani, திருக்கோவில் திருப்பணிக்குழு தலைவரும் முன்னாள் அமைச்சர் முனைவர் சேமா வேலுச்சாமி, சூலூர் சட்டமன்ற உறுப்பினர் VP Kandasamy ஆகியோர் ஏற்பாட்டில் திருக்கோவில் மண்டல பூஜையை ஏற்று கலச வேள்வி வழிபாட்டுடன் சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், மகா தீப ஆராதனை நடைபெற்று வருகை தந்த நூற்றுக்கணக்கான பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் தோப்பு அசோகன், முன்னாள் மாவட்ட ஒன்றிய குழு தலைவர் சாந்திமதி, வழக்கறிஞர் பிரபுராம், அதிமுக சூலூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் VP Kandavel, தெற்கு ஒன்றிய செயலாளர் குமரவேல், சூலூர் நகர கழக செயலாளர் வழக்கறிஞர் கார்த்திகை வேலன் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய நகர கழக நிர்வாகிகள், சார்பு அமைப்பு நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமான அதிமுகவினர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். வருகை தந்த சிறப்பு விருந்தினர்களுக்கு திருக்கோவில் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது.
सद्यो जातं प्रपद्यामि। सद्यो जाताय मह्यं कायदभ्यासभासदः साय यमृषयश्रीमिजा विदुः ऋजसामानि यजोगुंसि सा हि श्रीरमृता हृता यो वैतां ब्रह्मणो वेद अमृतेनावृतां पुरी तस्मै ब्रह्म च ब्रह्मा च आयुः कीर्तिं प्रजां ददुः। वैद्यनाथ परमेश्वराय नमः। अलङ्कारमुखदीपं दर्शयामि। यो वां पुष्पं वेद पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति।
சந்திரபாபா அபாம் புஷ்பம்.
அண்ணா இங்க பாருங்கண்ணா. அண்ணா அண்ணா எல்லாம் இங்க ஒரே நிமிஷம். அண்ணா கை நீட்டாதீங்க. அண்ணா இங்க பாருங்கண்ணா ஒரே நிமிஷம். வாங்க இப்படி வாங்க, இப்படி வாங்க.
உத்திஷ்ய சமஸ்த சமஸ்த சிவபெருமானுக்கு நாங்கள் இவ்வழிபாடுகளை சமர்ப்பணம் செய்து அவரை சார்ந்த எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற வேண்டியும் என்றென்றும் மக்கள் பணி ஆற்றுகின்ற தொய்வில்லாத தேக ஆரோக்கியத்தை அருள வேண்டி வைத்தீஸ்வர பெருமானின் மண்டலாபிஷேக வழிபாடுகளில் சமர்ப்பணம் செய்து பிரார்த்திக்கின்றோம். நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் உயர்ந்த புகழும் சிறந்த நன்மதிப்பும் என்றும் கிடைக்க வேண்டியும் சிவபெருமானின் அருட்கடாட்சம் அவருடைய தேக ஆரோக்கியமும் பரிபூரணமாக கிடைக்க வேண்டி பிரார்த்தனை செய்து வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கின்றோம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணானின் சேவடி செவ்வித்திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாயினின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவாய் ஜோதி வலத்துறையும் சுடராளியும் பல்லாண்டு பல்லாண்டு மங்களமாய் ஆனந்தமாய் வாழியவே. சிவசமர்ப்பணம் குர்யாது. ஹஸ்தாநக்ஷத்ரே கன்யாராசோஜாதஸ்ய ஸ்ரீ பழனிஸ்வாமி நாமதேஸ்ய தேகாரோக்கியார்த்தம் ஸ்ரீ ருத்ர ஜப பூஜை ருத்ர அபிஷேக ஆராதன மங்களம் கரிஷ்யே. அர்க்கஜலேன கலச பூஜாம் கரிஷ்யே.
ऊर्जेत्वा वादवस्थो पादवस्थ
தேவோ வः சவிதா பிரார்ப்பயது ஜேஷ்டதமாய கர்மணி. ஹரிः ஓம். அக்னாயாது வீரஹே யதாதஹே நிகோதா சக்ஷிபர்கிஷி. ஹரிः ஓம். சன்னோ தேவீரவிஷ்டை ஆபோ பவந்து வீரஹே சய்யோரவிஷ்வந்துனா ஆதாதௌ தருஷபூர்ணமாभ्य ஸ்யாமः பிராதமக்னிரோத்திரம் கிருத்வா அன்யமாகமனீயம் பிரணீய அக்னேரன்வா ததாதி நகரசூன்யமத்யம் பிரணயதி. சாந்தம் பத்மாசனஸ்தம் சசிதரமுகுடம் பஞ்சவக்த்ரம் திரிநேத்திரம் சூலம் வஜ்ரம் ஜகட்கம்.